தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. விண்ணக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு பயணிக்கிற பெரிய இறைவாக்கினராய், ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கிறவராய், நன்மைத்தனங்களை இரக்கத்தை காண செய்கிறவராய், எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் கட்டி எழுப்புகிறவராய் எங்களோடு இருக்கிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பும் இரக்கமும் கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலையாய் நிறைவாய் இருக்க கட்டி எழுப்புகிறவரே, உம்மை நன்றியோடு துதித்து உம்மை ஆராதித்து எங்கள் வாழ்வை உம் கரத்தில் கொடுக்கிறோம். உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, நீர் எங்களோடு பயணிக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்வோமாக. நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளச் செய்வீராக. உம்முடைய உடனிருப்பு எங்கள் கண்களுக்கு தெளிவாய் இருப்பதாக. உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே என்றும் நிலையாய் இருக்கிறது என்பதை நாங்கள் உணருகிற, அறிந்து கொள்ளுகிற, ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் இருப்போமாக. எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே, அன்றாட நிகழ்வுகளிலே அப்பா, நீர் எங்கள் வாழ்வை ஆட்சி செய்கிறீர், ஆசீர்வதிக்கிறீர், பாதுகாக்கிறீர், பராமரிக்கிறீர் என்று அறிக்கையிட எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்கள். எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. எதிராய் எழும்புகிற போராட்டங்கள், அலைகள், குழப்பங்கள் எவற்றினாலும் சோர்வடையாமல், தளர்வடையாமல், வீழ்ந்து போகாமல் விசுவாசத்தில் உறுதியாயிருக்க எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.